பின்னணி பாடகி p.சுசிலா அவங்க தன்னுடைய சொந்த வாழ்வில் இருந்த சோகத்தால் ஒரு பாடலை பாடும்போது அழுதுருக்காங்க. அவங்க ஏன் அப்படி அழுதாங்க என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். சினிமாவில் மகிழ்ச்சியாக ஆடி பாடும் நடிகர்களின் சொந்த வாழ்விலும் பல சோகங்கள் இருக்கும். அதையெல்லாம் காட்டிக்கொள்ளாமல் தான் நடிக்க வேண்டும். இது பல நடிகர்களுக்கும் பொருந்தும். சொந்த வாழ்வின் பிரச்சனைகளை, சோகங்களை, மன உளைச்சல்களை கேமரா முன் காட்ட முடியாது. இது நடிகர்களுக்கு மட்டுமல்ல, இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள் உள்ளிட்ட எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பொருந்தும். அதிலும் நடிகர்களுக்கு இது அதிகம் நடக்கும். தாயோ தந்தையோ மரணமடைந்திருப்பார். ஆனால் அன்று ஷூட்டிங்கில் சிரித்துக்கொண்டே நடிக்க வேண்டும். படப்பிடிப்பு முடிந்த பின்னரே கடமையை செய்ய செல்ல முடியும். இதனால்தான் கவிப்பேரரசு வைரமுத்து ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான் என தன்னுடைய ஒரு பாடலில் எழுதியிருப்பார். இது நடிகர் நடிகைகளுக்கு மட்டுமல்ல, பாடகர் மற்றும் பாடகிகளுக்கும் பொருந்தும். தமிழ் சினிமாவில் பல இனிமையான பாடல்களை பாடியவர் பின்னணி பாடகி சின்ன குயில் சித்ரா அவங்க. இவருக்கு திருமணமாகி பல வருடங்கள் கழித்து ஒரு மகள் பிறந்தாள். ஆனால் அவர் சந்தோஷம் சில வருடங்கள் கூட நீடிக்கவில்லை. அந்த குழந்தை இறந்துவிட்டது. இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் இயக்கிய கல்கி என்ற திரைப்படத்தில் குழந்தை இல்லாத ஏக்கத்துடன் ஒரு தாய் பாடும் பாடல் அந்த திரைப்படத்தில் வரும். அந்த பாடலை பாடகி சித்ரா அவங்க பாடும்போது அழுதுவிட்டதாக அப்போது செய்திகள் வெளியாயின. இது போன்ற சம்பவம் பின்னணி பாடகி பி. சுசீலாவுக்கும் நடந்திருக்கிறது. 1964ஆம் வருடம் சிவாஜியின் நடிப்பில் உருவாகி வெளியான திரைப்படம்தான் புதிய பறவை. இந்த திரைப்படத்தில் உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும் என்கிற அற்புதமான ஒரு பாடலை p.சுசிலா அவங்க பாடியிருப்பாங்க. இந்த பாடலில் காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை, தாலாட்டு பாட தாயாகவில்லை என ஒரு வரி வரும். இந்த பாடல் வரியை பாடும்போது பாடகி p.சுசிலா அவங்க தன்னையும் அறியாமல் கண்கலங்கி இருக்காங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. அந்த காரணம் என்னவென்றால், 1957ஆம் வருடம் பி. சுசீலாவுக்கு திருமணம் ஆகியிருக்கிறது. இந்த பாடலை அவர் பாடியது 1964ஆம் வருடம்.
இந்த 8 வருடங்களும் அவருக்கு குழந்தை இல்லை. அதன் காரணமாகவே அவர் கண்கலங்கியிருக்கிறார். ஆனாலும் இந்த பாடலை பாடிய 4 வருடம் கழித்து 1968ஆம் ஆண்டு p Susheela அவர்களுக்கு அருமையான ஒரு குழந்தை பிறந்து தாயாக மாறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை, தாலாட்டு பாட தாயாகவில்லை என்ற இந்த பாடல் வரிகளை பாடும்போது பின்னணி பாடகி p Susheela அவங்க இருந்த அந்த மனநிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.